வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. செல்வகணபதி பகவான் அருளால் ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாம் கிடைக்கட்டும். நிறைய பேர்கள் ரிஷபராசியில் கடனை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். கணவன் மனைவி வாழ்க்கையில் சில சிக்கல்கள், பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை என்று வயது 34 ஆகிவிட்டது, திருமணமாகவில்லை என்று பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள், உறவுகளால் பிரச்சனை, நம்பியவர்கள் ஏமாற்றி விட்டிருப்பார்கள், உடல் ஆரோக்கியம் சரியவில்லை, எதுக்குடா இந்த வாழ்க்கை வாழணும், விருப்பம் இல்லாமல் இந்த வாழ்க்கை கடவுள் ஏன் கொடுத்தான் அப்படின்னு, இதுக்கு விடிவு காலமே வராதா, விடுபட முடியாதா அப்படின்னு சில பேர்கள். ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெஞ்சுறுதி அதிகம், அவர்களுக்கு மன தைரியம் அதிகம், எதையும் தாங்கும் இதயம் என்று சொல்வார்கள், அது ரிஷபராசிக்கு பொருந்தும். எவ்வளோ நாள் தான் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு சில கஷ்டங்களை அப்படியே மேனேஜ் பண்ணது எப்படி தான் முடியும்? நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமைய, எதிர்பார்த்தது நடக்க இன்னும் 2 தினங்களில் சுக்கிரன் பயிற்சியாக போகிறார். இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து சுக்கிர பயிற்சி அப்படியே தடம் புரள போவது, தலைகீழாக வெற்றியாக மாறப்போகிறது உங்கள் வாழ்க்கை. தயாராகுங்கள். இதற்கு அமைதியாக இருந்தால் எதுவும் நடக்காது. எந்த தொழில் செய்தாலும், எந்த பதவியில் இருந்தாலும், எந்த துறையில் நீங்கள் வேலை செய்தாலும் அதில் முயற்சிகளை தொடருங்கள், வாய்ப்புகளை தேடுங்கள், நிச்சயம் வெற்றி உண்டாகும். ஒருவர் வெற்றி பெற, ஒருவர் அதாவது பெரிய பொருளாதார வீழ்ச்சி அடைய, இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரகங்கள் மேலே சுழல் வரதா, அது சுற்றினே இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த சுற்றுதல் இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்லா இருக்கு, நேரம் நல்லா இருக்கு. ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். பா, என்னால் வந்து தாங்கவே முடியலங்க பிரச்சனை, அப்படி ஒரு சூழல். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கலத்தரக்காரகன், 7க்கு அதிபதி கலத்தரக்காரகன் செவ்வாய் தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று உள்ளார். வீடு நிலம் விற்க முயற்சி செய்பவர்கள், விற்றா எனக்கு கடன் தீரும், வாழ்க்கையில் முன்னேற முடியும், புதுசாக ஒரு தொழில் துவங்க முடியும், இன்னொரு சின்ன வீடை வாங்கினேன் எங்கனாவது கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டியில் வந்து அதே மாதிரி ஒரு வீடை வாங்கிட்டு நிம்மதியாக வாழ்வேன், அதற்காக போராட்டம் ஒன்றும் முடியல அப்படின்றவங்களுக்கு செவ்வாய் இப்போது 2ஆம் இடத்துல இருக்கார், வக்ரம் பெற்றிருக்கார், கலத்திரக்காரகன்.
அவர் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாக போகிறது. முயற்சிகளை தொடருங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். அது அந்த செவ்வாயை நீங்கள் வழிபடும் பொழுது சொல்லுவாங்களே ஆக்டிவேட் ஆகும்ட்டு. கடவுளுக்கும் உங்களுக்கும் ஒரு கடவுளோட அருள் உங்கள் மீது தொடர்பை உண்டாக்கும். அதுதான் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. செவ்வாய்க்கு அதிபதி கடவுள் யாருன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு எப்பவுமே ரிஷபராசினியர்கள் முருகப்பெருமானை வழிபடுவது தொல்லைகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், யோகங்கள் உண்டாகும். எது நடக்கிறீங்களோ நடக்கணுமோ அது நடக்கும். அடுத்து 5ஆம் இடத்தில் கேது குரு பார்வை. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது அமர்ந்து கொண்டிருக்கிறார், குரு பார்வை. சந்திரன் 7ஆம் இடத்தில், சந்திரன் வந்து இப்போ நீச்சம் பெற்றிருக்கார். இருந்தாலும் குரு பார்வை பெறது பரவாயில்ல, நல்லது நடக்கும். அடுத்து தனாதிபதி சுக்கிர பகவான், ஜனாதிபதி புதன் பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் பகவான், கலத்திர ஸ்தானாதிபதி சூரிய பகவான், அவர் குரு பார்வை பெறுவது நிறைய நல்ல மாற்றங்கள். பாக்கியஸ்தானத்தில் நீங்கள் பாக்கியம் பெற்றவர்களாக மாறப்போகிறீர்கள். மாணவர்களுக்கு அடிக்கப் போகும் யோகம் இது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ணுமோ அதுக்கெல்லாம் எல்லா தடைகளும் விலகி எல்லா கதவுகளும் திறந்து எதை நோக்கி உங்கள் பயணம் தொடர்கிறதோ அந்த பயணம் வெற்றி அடையப் போகிறது. முயற்சிகளை தொடருங்கள். தனகாரகன் குரு பார்வை பெறுவதால் நிறைய பொருளாதார தடைகள் ஏதாவது வெளியே மாட்டிக்கிட்டு அவசரப்பட்டிருந்தீங்கன்னா, ஒரு வருஷமாக முயற்சி பண்ணுறேன் சார், என்னால் எதுவுமே நடக்கலை, இனிமேல் நடக்குமானா? இப்போ நடக்கும். புதனும் சூரியனும் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுவது நிறைய நல்ல மாற்றங்கள். அப்பா மூலமாக சொத்துக்கள் வரும் நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த சொத்துக்கள் நிச்சயம் வரும். வழக்குகள் வெற்றி பெறும். பாகப்பிரிவினை உங்களுக்கு நீங்கள் நினைத்த சாதகமான பாகப்பிரிவினை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது அப்பாவுக்கு உடம்பு சரியாமல் இருந்ததுன்னா அது கூட தீரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் ஆசிரியராக இருந்தால் ப்ரொமோஷன், எந்த துறையில் இருந்தாலும் ப்ரொமோஷன், நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகிறது. சனியும் சுக்கிரனும் 10ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார்கள். இன்னும் சில தினங்களில் சுக்கிரன் உச்சம் பெறப் போகிறார். லாபஸ்தானத்தில் தனகாரகன் வீட்டில் சுக்கிரன் வந்து அப்படியே ஒரு லட்சுமி கடாட்சம், அந்த கிரகம் மனைவிக்கு உண்டான கிரகம், கணவனுக்கு உண்டான கிரகம், தொழில் பார்ட்னர் வெற்றி, நீங்கள் நினைச்ச ஆடம்பர ஒரு விரும்பிய பொருட்கள், தங்கம் வைரம் எல்லாமே அந்த சுக்கிர பகவான் அதிபதி உச்சம் பெற போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாக போகிறது. முயற்சி செய்யுங்கள். அடுத்து ராகு 11ஆம் இடத்தில். நிறைய பேருக்கு நிறைய பணம் வரும், வந்துட்டே இருக்கும். ஆனால் பணம் போகிற வழியே தெரியல சார், ஜென்ம குரு இருக்கிறதுனால. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள், குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுங்கள்.
வேற ஏதாவது வந்து பரிகாரம்னா இந்த மாதிரி பெரிய 2 லட்சம் ஆகும், 3 லட்சம் ஆகும் பூஜை பண்ணுறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் அது முயற்சி செய்வாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடவுளை வழிபட நேரடியாக கடவுள் பாதத்தை தொட்டு வழிபடுவதை விட பரிகாரம் வேற என்ன செஞ்சிட முடியும்? அந்த கடவுளை வழிபடுங்கள், அதுவே பரிகாரம். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும் உங்கள் வாழ்க்கையில். அதாவது திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயம் நடக்கும். மார்ச் 29 சனி பெயர்ச்சி 11ஆம் இடத்தில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை, அதாவது 30 வருடம் வாழ்ந்தவன் இல்லை, 30 வருடம் கெட்டவன் இல்லை சொல்லுவாங்க இல்லையா? 30 வருஷமா ஒரு வீட்டில் ஒருத்தர் இருக்காங்கன்னா அது 30 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க வீடை விட்டு காலி பண்ணிடுவாங்க, இல்லை பிள்ளைகளுக்கு அது தானாக மாறிவிடும். நிறைய நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. ரிஷபராசிக்கு இந்த இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராகு 11ஆம் இடத்தில் இருப்பதால் சில இன்லீகலாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், ஏதாவது நீங்கள் உங்கள் வீடு எந்த விதத்தில் நீங்கள் வருமானத்தை எதிர்பார்க்கிறீர்களோ அதில் நீங்கள் கவனம் செலுத்தி ஏதாவது முதலீடு செய்திருந்தால் அது இந்த நேரம் உங்களுக்கு லாபகரமாக வரப்போகிறது. சுக்கிரன் ராகுவோடு இணைய போவது, ராகு வந்து எங்கே இருக்காரோ அந்த வீட்டின் தன்மையையும் அந்த வீட்டோட பலத்தையும் எந்த கிரகத்தோடு சேர்றாரோ அதோட தன்மையும் பல மடங்காக 100 மடங்காக கொடுக்க போகிறார் சுக்கிரன். அதனால் உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் இது வெற்றி பெறக்கூடிய நேரம் இது. ரிஷபராசினியர்கள் ரொம்ப அளவுக்கு மீறி செலவு பண்ணாதீங்க. எங்க நமக்கு வந்து பணம் விரயமாவதோ அதை கொஞ்சம் கவனித்து இனி நமக்குள்ள இப்போ நான் யார், எனக்கு நான் யாருன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். நான் நல்லவனா கெட்டவனானது எனக்கு மட்டும் தான் தெரியும். அதுக்கு அப்புறமா நம்ம கடவுளுக்கு தான் தெரியும். அப்போது நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன தப்பு பண்ணணும், பின்னடைஞ்சிருக்கோம், இனி நம்ம எப்படி மாற்றிக்கணும். கிரகங்கள் இப்போ மறுபடியும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் யோகமான ஸ்தானத்தில் வர இருக்கிறார். 25 வயதில் இருப்பவர்களுக்கு 20 வயதில் இருப்பவர்களுக்கு இது முதல் சொத்து சொல்லலாம். ஒரு அப்படியே ஒரு அதிர்ஷ்ட மழை பொழிய போகிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியான ராசிக்கு அதிபதியான ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது யோகம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது யோகம். உடல் ஆரோக்கிய பிரச்சனையில் ரிஷபராசினியர்கள் இருந்தால் அவர்கள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, தன்வந்திரி பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, இதெல்லாம் நோய்கள் விலகும். நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க.
அடுத்தவர்கள் மற்ற குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒருத்தருக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ பஞ்சாயத்து பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். ரிஷபராசி உங்களுடைய வெற்றிக்கான நேரம் இது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் கஷ்டம் இருக்கும், எனக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாரும் கஷ்டம் இருக்கும். சில நேரங்கள் வந்து புலம்ப வைக்கும், எல்லாரையும் புலம்ப வைக்கும், எது புலம்ப வைக்கும். ஆனால் அதுக்கு உண்டான நேரம் வரும்போது அந்த புலம்பல் விலகி சந்தோஷத்தை கொடுப்பார் இறைவன். அந்த நேரம் உங்களுக்கு நெருங்கிவிட்டது. அந்த வாய்ப்புகளை முயற்சி செய்யுங்கள், வாய்ப்புகள் கிட்டும், வெற்றிகள் உண்டாகும். ரிஷபராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, நல்ல ஆரோக்கியம், தீர்க்க ஆயுள், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணமாகாத திருமண பாக்கியம் அனைத்தும் நடக்க குரு பகவான் அருளாலும் லட்சுமி நரசிம்மர் குடும்பத்தில் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும், 1000 சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், அதில் 1000 சுற்றி எதிரிகள் இருந்தாலும், கடன் அதிகமாக இருந்தாலும், வழக்குகள் இருந்தாலும், எந்த கஷ்டமான சூழல் இருந்தாலும் இந்த கடவுள் லட்சுமி நரசிம்மர் கடவுளை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்கள் தோஷங்கள் விலகும். நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யுங்கள், நம்பிக்கையோடு கடவுளை வணங்குங்க, நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். எல்லாம் அல்லாஹ் பகவான் அருளாலும், ஜீசஸ் அருளாலும், பரமாத்மா எம்பெருமான் சிவபெருமான், முருகப்பெருமான், அன்னை காளிகாம்பாள், அனைத்து தெய்வங்களின் அருளால் ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி, வெற்றி, சந்தோஷம் அனைத்தும் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.